எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது குர்ஆன் ஓதுவோமா. இந்த பாடத்தை நான் கொடுத்து கொண்டிருப்பதற்கான காரணம், நம்மில் சில பேர் என்னால குர்ஆன் ஓத முடியலையே, தெரியலையே, நமக்கு புரியும் அளவிற்கு யாராவது சொல்லித்தர மாட்டாங்களா என்று ஏங்குபவர்களுக்கும், நமக்கு வயதாகி விட்டது, இனிமேல் எப்படி குர்ஆன் ஓத கத்துக்க முடியும் என்று மனம் தளர்ந்து விடுபவர்களுக்கும் தான்.
முதன்முறையாக இப்பதிவை கவனிப்பவர்களாக இருப்பின் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பிளேலிஸ்டில் குர்ஆன் ஓதுவோமாவை கிளிக் செய்து பாடம் ஒன்றிலிருந்து கவனித்தீர்களானால் இன்னும் ஈஸியாக புரியும். விரைவில் நீங்களும் குர்ஆன் ஓத ஆரம்பிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கிருக்கிறது. அதற்கும் allahpodhumanavan. மற்றும் குறை நிறைகளை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். இன்னும் தெளிவான முறையில் பதிவிட அப்பதிவுகள் உதவிடும்.
வாங்க இன்றைய பாடத்துக்கு போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அல் பக்ரால 178ல இருந்து 184 வரைக்கும். சரிங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் இரஜீம். யா, இது யா அ இ யு ஹ இல் ல தி இ ந யா ஐயுஹல்லதீன ஆ ம நு இவ ஆமனூவ கு தி ப குதீப அ ல இ கு மு இல் அலைகுமுல் கி சா சு கிசாசு ஃபி இல் ஃபில் க இத் லா கத்லா அ இல் ஹு இர் ரு அல் ஹுர்ரு பி இல் பில் who இர் ரி ஹுர்ரி வ இல் வல் அ இப் து அப்து பி இல் பில் அ இப் தி அப்தி வ இல் வல் உ இன் சா உன்சா பி இல் பில் உ இன் தா உன்சா. தாவும் இல்லாம சாவும் இல்லாம சொல்லணும். உன்சா. ஃப ம இன் ஃபமன் உ ஃபி ய உஃபிய ல ஹு லஹு மி இன் மின் அ he E he அஹீஹி
ஷ ஷ இ உன் ஷைவுன் ஃப இ தி பா உம் ஃபத்தி பா உம் பி இல் பில் ம இக் ரு இஃப் ஃபி மக்ரூவ் ஃபி ம இக் ரு இவ் மஹ்ரூப் ஃபி வ அ தா வ அதா உன் அதாவுன் இ ல இ ஹி இலைஹி இலைஹி பி இ இஹ் பி இஹ் சா இன் பி இஹ்சான் தா லி க தாலிக ய தா தா இஹ் தஹ் ஃபி இ ஃபும் ஃபும் மி இன் மின். ஆனா இந்த இடத்துல இரு வர்றதுனால இத மின்னு இல்லாம மீயோட சேர்த்து இர்ற சேர்த்துக்கிறோம். சரிங்களா? அப்ப தஹ் ஃபீ ஃபும் மீ இர் மிர் ர இப் பி கு இம் ரப்பிக்கும் வ ர இஹ் ம இஹ் ரஹ்மா. ரஹ்மானும் படிச்சுக்கலாம். ரஹ்மஹ்ன்னு சேர்த்து ஓதுறோம்னா ரஹ்மஹ் இஹ் மாதிரி நம்ம சொல்லிக்கிறோம். சரிங்களா? ரஹ்மா ஃப ம நி இக் ஃப ம நீக் ஃப ம நீக் த தா ததா ப இக் த பக்த தா லி க தாலிக ஃப ல ஹு ஃபலஹு அ தா புன் அதாபுன் அ லி இ இம் அலீம் வ ல கு இம் வ லக்கும் ஃபி இல் ஃபில் கி சா சி கிசாசி ஹ யா துய் ஹயா துய் யா உ யாவு லி இல் லில் அ இல் அல் பாபி அல் பாபி ல அ இல் ல கு இம் ல அல்லக்கும் த இத்த தத்த கு இவ் இன் தத்த கூன் கு தி ப குதீப அ ல இ கு இம் அலைக்கும் இ தா இதா ஹ த ர ஹதர அ ஹ த கு மு இல் அ ஹத குமுல் ம யு து மௌத்து இ இன் இன் த ர க தரக ஹ இ ரா ஹைரான்னு பண்ணலாம். இங்க இல் இருக்கிறனால ஹைரல்னு படிச்சுக்கலாம். ஹ இ ர இல் ஹைரல் வ சி இ ய து வசி வசியத்து லி இல் லில் வா லி த இ நி லில் வாலிதைனி வ இல் வல் அ இக் ர அக்ர பி இ ந பீன பாருங்க வல் அக்ர பீன பி இல் பில் ம இக் ரு இவ் if bill மஹ்ரூஃப் ஹ இக் கன் ஹக்கன் அ ல இல் அலல் மு இத்த கி இ இன் முத்தகீன் ஃப ம இம் ஃபமம் ப ப இத்த ல ஹு பத்த லஹு ப இக் த பக்த மா ச மி ய ஹு மா சமி யஹு ஃப இ இன் ந மா ஃப இன்னமா இ இஸ் மு ஹு இஸ் முஹு அ ல இல் அலல் ல தி இ ந லதீன யு ப இ தி லு இவ் ந ஹு யுபத்திலூனஹு இ இன் ந இன்ன இ இன் ந இல் லாஹ இன்னல்லாஹ ச மி இ உன் சமீஉன் அ லி இ இம் அலிம் ஃப ம இன் ஃபமன் ஹ ஃப மி இம் மு இவ் சின் ஹாஃப மிம் மூசின் ஜ ந ஃபன் ஜனஃபன் அ இவ் அவ் இ இஸ் மன் வ அ அவ் அவ் இது மன் ஃப அ இஸ் ஃப அஸ் ல ஹ லஹ ஃப அஸ்லஹ ப இ ந ஹு இம் பைனஹும் ஃப லா ஃபலா இ இத் ம இத்ம அ ல இ ஹி அலைஹி இ இன் ந இன்ன இல்லாஹ இன்னல்லாஹ க ஃபு இவ் ரு இர் ர ஹி இ இம். பாருங்க, இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். யா அ இ யு ஹ இல் யா ஐயுஹல் ல தி இ ந லதீன ஆ ம நு இவ் ஆமனூவ் கு தி ப குதீப அ ல இ கு மு இஸ் அலைக்குமுஸ் சி யா மு சியாமு க மா கமா கு தி ப குதீப அ ல இல் ல தி இ ந அலல்லதீன மி இன் மின் க இப் லி கு இம் கப்லிக்கும் ல அ இல் ல கு இம் ல அல்லக்கும் த இத் த கு இவ் இன் தத்த கூன். அ இ யா ஐயா ம இம் ஐயா மம் ம இக் து இவ் தா இத் மக் து தாத் ஃப ம இன் ஃபமன் கா ந கான மி இன் கு இம் மின்கும் ம ரி இ தன் மரீதன் அ இவ் அவ் அ லா அலா ச ஃப ரின் சஃபரின் ஃப இ இத் த து இம் ஃப இத்த தும் மி இன் மின் அ இ யா மிம் ஐயா மிம் உ ஹ இர் உஹர் வ அ ல இல் ல தி இ ந வ அலல்லதீன யு தி இ கு இவ் யுதீகூவ் ந ஹு நஹு ஃபி இத் ய துன் ஃபித்யத்துன் த ஆ மு த ஆமு மி இஸ் கி இ இன் மிஸ்கீன்.
ஃப ம இன் ஃபமன், த த இவ் வ அ ததவ்வ அ, ஹ இ ரன் ஹைரன், ஃப ஹு வ ஃபஹுவ, ஹ இ ரு இல் ல ஹு ஹைருல் லஹு, வ அ இன் வ அன், த சு இவ் மு இவ் த த தசூமுவ், வ அன் தசூவ் மூவ், ஹ இ ரு இல் ல கு இம் ஹைருல் லக்கும், இ இன் இன், கு இன் து இம் குன்தும், த இ ல மு இவ் இன் த லமூன். சதக்கல்லாஹுல் அதீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتل، الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى، فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان، ذلك تخفيف من ربكم ورحمة، فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين والأقربين بالمعروف، حقا على المتقين. فمن بدله بعدما سمعه فإنما إثمه على الذين يبدلونه إن الله سميع عليم. فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليها إن الله غفور رحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات. فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. وعلى الذين يطيقونه فدية طعام مسكين. فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم.
வாங்க தமிழ்ல நம்ம இப்ப ஓதுவோம், சரிங்களா? விசுவாசம் கொண்டோரே, கொலை உண்டவர்கள் விஷயத்தில் பகரமாக பழிவாங்குவது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. அதில் கூடுதல் குறைவின்றி சுதந்திரமானவனுக்கு பகரமாக சுதந்திரமானவனும், அடிமைக்கு பகரமாக அடிமையும், பெண்ணுக்கு பகரமாக பெண்ணும் பழிவாங்கப்படுதல் வேண்டும். அக்கொலையுண்டவனுடைய சகோதர பாத்தியஸ்தரால் கொலை செய்த அவனுக்கு ஏதேனும் மன்னிக்கப்பட்டு விட்டால் அப்போது கொலை செய்யப்பட்டவரின் உறவினர்கள் அறியப்பட்ட வழக்கமான முறையை பின்பற்றுதல் வேண்டும். கொலை செய்தவரை சார்ந்தோர் நஷ்ட ஈட்டை அவன்பால் பெருந்தன்மையுடன் நிறைவேற்றி விடவும் வேண்டும். இது உங்கள் இரட்சகரிடம் இருந்துள்ள சலுகையும் கிருபையும் ஆகும். ஆகவே இதன் பின்னர் யாராவது வரம்பு மீறினால் அப்போது அவருக்கு துன்புறுத்தும் வேதனை உண்டு.
179. நல்லறிவுடையோரே, கொலையுண்டவர்கள் விஷயத்தில் பழி வாங்குவதில் உங்களுக்கு வாழ்வும் உண்டு. அதன் மூலம் நீங்கள் உங்களை காத்து கொள்ளலாம். 180. விசுவாசிகளே, உங்களில் ஒருவருக்கு மரணம் நெருங்கும் போது அவர் பொருளை விட்டு செல்வாரானால் அவர் தன்னுடைய பெற்றோருக்கும் பந்துக்களுக்கும் முறைப்படி மரண சாசனம் செய்வது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. இது பயபக்தி உடையவர்கள் மீது கடமையாகும். 181. எனவே யார் அதனை கேட்டதற்கு பின்னர் அதனை மாற்றிவிட்டாரோ அதன் பாவம் எல்லாம் அதனை மாற்றி விடுகிறார்களே அத்தகையோர் மீதே ஆகும். நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் செவியேற்கிறவன், நன்கறிகிறவன். 182. ஆனால் மரண சாசனம் செய்தவரிலிருந்து வரம்பு மீறுதலையோ அல்லது பாவத்தையோ யாராவது பயந்து அவர்களுக்கிடையே விவகாரத்தை ஒழுங்குபடுத்திவிட்டால் அப்போது அவர் மீது குற்றமில்லை. நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன். 183. விசுவாசம் கொண்டோரே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் உள்ள சுத்தி பெற்று பயபக்தி உடையவர்களாகலாம். எண்ணப்பட்ட சில நாட்களில் நோன்பு நோற்பது கடமையாகும். ஆனால் அந்நாட்களில் உங்களில் எவர் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தாரோ அவருக்கு நோன்பை விட்டுவிட அனுமதி உண்டு. விடுபட்ட நோன்புகளை மற்ற நாட்களில் எண்ணி நோற்றுவிடவும். இன்னும் அதற்கு சக்தி பெற்றிருப்போர் மீது ஓர் ஏழைக்கு உணவளிப்பது பரிகாரமாகும். ஆகவே எவரேனும் உபரியாக நன்மை செய்தால் அது அவருக்கே நன்மையாகும். மேலும் நீங்கள் அறிந்திருப்போராயின் நீங்கள் நோன்பு நோற்பதே உங்களுக்கு மிகச் சிறந்ததாகும் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். சதக்கல்லாவுல் அதீம்.